படைத்து பரிபக்குவப்படுத்தும் வல்ல அல்லாஹ்வுக்கு புகழனைத்தும், அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் குடும்பத்தார்கள் மீதும், அவர்கள் அடியேற்றி பின்பற்றி வாழ்ந்திட்ட உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள் மீதும், தபா தாபீன்கள் மீதும், கண்ணியமிக்க இமாம்கள் மீதும், இன்னும் உலகத்து மூமின் முஸ்லிம்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய கண்ணியமான ஜும்மாவுடைய தொழுகை நிறைவேற்றுவதற்காக அவனுடைய பள்ளியிலே குழுமி இருக்கக்கூடிய சகோதர சகோதரியார் உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த ஜும்மா உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க சகோதரர்களே, இன்றைய ஜும்மா உரை தலைப்பு என்னன்னு சொன்னா நன்றி நவில்தல். இதற்கு மாற்றமான விஷயம் நன்றிக்கு மாறு செய்தல். நன்றி நவில்தல் இன்றைக்கு மனித வாழ்க்கையில் எப்படி ஒரு இன்றியமையாததா ஆயிடுச்சுன்னு சொன்னா, எந்த ஒரு கூட்டம் போட்டாலும், அது ஆன்மீகமாக கூட்டமாக இருக்கட்டும் சரி, அரசியல் கூட்டமாக இருந்தாலும் சரி, பொது கூட்டமாக இருந்தாலும் சரி, நாத்திக கூட்டமாக, கடவுளை இல்லை என்று சொல்லக்கூடிய நாத்திக கூட்டமாக இருந்தாலும் சரி, கடைசியில் ஒரு விஷயம் வச்சிருப்பாங்க, நன்றியுரை. இந்த பொதுக்கூட்டத்தை பாதுகாப்பு தந்தமை காவல்துறைக்கு நன்றி, மேடை மே ஒளி ஒளி அமைத்து தந்தவருக்கு நன்றி, வந்த அறிஞர் பெருமத்திற்கு நன்றி, பொருளாதார உதவி தந்தவருக்கு நன்றி, இப்படி எல்லாம் நன்றி. இது ஏதோ கூட்டத்துக்கு மட்டும் அல்ல அந்த நன்றி, மனித வாழ்வில் கூட இன்றியமையாததாகிவிட்டது இந்த நன்றி. எந்த அளவுக்குன்னு சொன்னா, கொதிக்கிற வெயில்ல காதர் பாய் போய்கிட்டு இருப்பாரு, கந்தசாமி பாப்பாரு, அண்ணாச்சி எங்க போறிய? இந்த ஆர்டிஓ ஆபீஸ்க்கு அர்ஜென்டா வந்தேன், வாங்க வேணா கொதிக்க வெயில்ல போய்கிட்டு இருக்க, ஒரு ஜூஸ் சாப்பிட்டு போங்க. ஜூஸ் வாங்கி கொடுப்பாரு. குடிச்ச உடனே ஒரு ஒரு பார்வை, ஒரு சந்தோஷம், ஒரு நன்றி நவிழ்தல். இதே கந்தசாமி ஒரு வீட்டு வழியா, அந்த வீட்டு வழியா, காதர்பாய் வீட்டு வழியா போவாரு. என்னங்க நீங்க எங்க போய்கிட்டு இருக்கியா? இந்த மாதிரி ஒரு அர்ஜென்டா ஒரு வேலையா வந்தேன், வாங்க நம்ம வீட்டுல விருந்து கை நினைச்சிட்டு போலாம், சாப்பிட்டு போலாம். நன்றி பரிமாற்றம். இது உணவுக்கு, விருந்துக்கு, கொடுக்கல் வாங்கலுக்கு ஒருத்தர் கீழே விழுந்துட்டு அதை தூக்கி விட்டா கூட அதுக்கு thank you very much, சுக்ரியா, சுக்ரன், இப்படி சொல்லக்கூடிய மக்களை பார்க்கிறோம். ஆனா இஸ்லாத்துடைய தாத்மீக ஆத்மீக மாமருந்தா இருக்கக்கூடிய ஜஸாக்கல்லாஹ் எங்க போச்சுன்னு தெரியல, அல்ஹம்துலில்லாஹ் எங்க போச்சுன்னு தெரியல. ஆனால் சொல்லுகிறோம் சுக்ரியா, thank you very much, பௌத் சுக்ரன். அப்ப இந்த நன்றி நவில்தல்கள் எல்லாம் எதை பெற்றுத் தரும் சகோதரர்களே? ஆட்சி, பதவி, புகழ், செல்வம், இதை பெற்றுத் தரும், அப்படித்தானே? சுவனத்தை பெற்று தருமா? இந்த நன்றி நவில்தல்கள் எல்லாம் சுவனத்தை பெற்று தருமா சகோதரர்களே? தராது சகோதரர். குல்லு மன் அலைஹா ஃபான் வ யப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம்.
உலகம் அழிந்துவிடும், அந்த சராசரங்கள் அழிந்துவிடும், வானவர்கள் அழிந்து விடுவார்கள், கோட்டை கொடி கொத்தளங்கள் அழிந்துவிடும். ரப்புகத்துல் ஜலாலி வல் இக்ராம், அல்லாஹ்வுடைய அந்த திருமுகம் மட்டும் நிலைத்திருக்கும். அப்படியானால் நாம் செலுத்தக்கூடிய நன்றியும் அழிந்துவிடும். சுக்ரியா சுக்ரியா எங்க போகுதுன்னு தெரியாது. ஆனால் அதையெல்லாம் விடுத்து அழியாத நன்றி ஒன்று இருக்கின்றது. அழியாத நன்றி என்ன நன்றி தெரியுமா? நன்றிக்கு முகவரியாக வாழ்ந்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு நன்றி நவிழ்ந்தவர்களாக மாறினார்கள் தெரியுமா? அழியா நன்றிக்கு எப்படி மாறினார்கள் தெரியுமா? அழியக்கூடிய நன்றிக்கு அல்ல, அழியாத நன்றிக்கு. ஒருமுறை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டில் தங்கக்கூடிய ஒரு முறை வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிலே நீதம் பல மனைவியிடத்தில் முறை வைத்து தங்குவார்கள். அன்றைய தினம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டில் தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. கணவனுடைய தேவை நிறைவு செய்வதற்காக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை நெருங்குகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஆயிஷாவே, இன்றைய ஒரு தினத்தை நான் அல்லாஹ்வுடைய இபாதத்தில் கழிக்க விரும்புகிறேன். அப்படியா யா ரசூலல்லாஹ்? உங்களுக்கு எது முகப்பத்தை பிரியத்தை தருமோ, எது உங்களுக்கு சந்தோஷத்தை தருமோ அதை செய்து கொள்ளுங்கள் யா ரசூலல்லாஹ், நான் மானமோந்து உங்களுக்கு அதை நான் கொடுத்து விட்டேன் சொன்னாங்க. இல்லற வாழ்க்கையில் சந்தோஷம் கொள்ளக்கூடிய அந்த தம்பதிகள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அல்லாஹ் தான் விட்டு கொடுத்துட்டேன்னு சொல்றாங்க. இபாதத்தில் ஈடுபடுகிறார்கள், ஈடுபடுகிறார்கள், ஈடுபடுகிறார்கள். இரவு ஆரம்பித்த அந்த இபாதத் சுபுஹ் வரை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள், எங்கே நபியுடைய கால் பாதம் வெடித்து விடுமோ என்று கருதுகிற அளவுக்கு அழுது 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 தொழுகிறார்கள். உலைப்பானையில் வைத்திருக்கக்கூடிய தண்ணீர் எப்படி தபக்கு தபக்கு கொதிக்குமோ அதுபோன்று அவர்கள் உள்ளம் விம்மி அழுவதை நான் கேட்டேன் என்று சொல்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த நன்றி நவிழ்தல் அவருடைய தாடி நனையக்கூடிய அளவுக்கு கண்ணீர், அவருடைய சஜ்ஜா செய்யக்கூடிய இடமெல்லாம் கண்ணீர். எந்த அளவுக்கு நன்றி நவிழ்தல் அல்லாஹ்வுக்கு சுகுர் செய்தார்கள் தெரியுமா? சுபுஹ் தொழுகைக்காக வாங்குவதை எடுப்பதற்காக பிலால் ரலியல்லாஹு அவர்கள் வருகின்றார்கள். அப்போது சொல்கிறார்கள் பிலால் ரலியல்லாஹு அவர்கள், அன்னை ஆயிஷா, உம் தோழர் விடிய விடிய அழுது அழுது தொழுது கொண்டிருக்கின்றார்களே என்று சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை முடித்தவர்களாக திரும்புகிறார்கள். கேட்கின்றார்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள், நபிகளாயமே, தாங்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு நபிதானே, உங்களுக்கு அல்லாஹ் எல்லா அருளையும் கொடுத்திருக்கின்றானே, இருந்தும் ஏன் இந்த அளவுக்கு கால் வீங்குகிற அளவுக்கு கண்ணீர் தார தார வடிக்கின்ற அளவுக்கு இபாதத் செய்கிறீர்கள் என்று கேட்கும் போது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை ஒவ்வொரு முஸ்லிமும் மூமினும் தங்கள் கடவாய் பற்களால் படித்து பிரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். சகோதரர்களே, என்ன சொன்னார்கள் தெரியுமா?
அஃபலா அகூன அப்தன் ஷகூரா கேட்கின்ற சொல்கின்றார்கள். நான் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியானாக மாற வேண்டாமா என்று கேட்கின்றார்கள். அல்லாஹ் எல்லாத்தையும் எனக்கு தந்திருக்கின்றான், அல்லாஹ் எல்லாத்தையும் எனக்கு தந்திருக்கின்றான். அப்தன் ஷகூரா, நான் நன்றியுள்ள அடியானாக மாற வேண்டாமா? எப்படிப்பட்ட நபிங்க! முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி, இந்த ஒட்டுமொத்த மக்கள் சமூகத்துக்கும் நாளை மறுமையிலே பரிந்துரை செய்யக்கூடிய ஒரு மாநபி, கௌசர் என்னும் நீர் தடாகத்திலே நீர் புகட்டக்கூடிய பாக்கியம் பெற்ற ஒரு நபி, விடிய விடிய கால் வீங்குகிற அளவுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றியுடைய அடியானா நான் மாறணுமே மாறணுமே சொல்லி சொல்லி தொழுகின்றார்களே, அப்படிப்பட்ட நன்றியுள்ள அடியார்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோமா? இல்லையே சகோதரர்களே, இல்லையே சகோதரர்களே. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய நன்றி எப்படி இருக்கிறது நினைக்கிறோம் தெரியுமா? நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி எப்படி செலுத்தணும்னு நினைக்கிறோம் தெரியுமா? சுபுஹ் தொழுக அவ்வள் ஜமாத்தோடு தொழுதுட்டு சொன்னா, தொழுது முடிச்சோடனே சலாம் கொடுத்தோடனே வீட்டுக்கு போனோடனே அப்படியே பேங்க் பேலன்ஸ் கிருன்னு ஏறிடணும்னு பாக்குறாங்க. வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஒரு பல்சர் பைக் நிக்கணும்னு எதிர்பார்க்கிறான், ஹையஸ்ட் மொபைல் கையில வந்துடும் பாக்குறான், நினைச்ச பொண்ணு திருமணம் முடிச்சிருன்னு எதிர்பார்க்கிறான். இதுதான் அல்லாஹ் கொடுத்த அருள் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். எந்த அளவுக்கு தெரியுமா சமூகம் எந்த அளவுக்கு நன்றி மாறிக்கொண்டிருக்கிறது தெரியுமா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, ஒரு புது கார் வாங்கிட்டு அதுல எழுதி ஒட்டிக்கிறான். புது வீடு கட்டிட்டா ஹாதா மின் ஃபதுலி ரப்பி. ஹையஸ்ட் மொபைல் வாங்கிறான், பன்னெண்டாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் மொபைல் வாங்கிக்கிறாரு. உடனே ரிங்டோன் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி வைக்கலாம், தப்பு இல்ல ரிங்டோனு. ஆனால் அந்த நன்றி நிலைமை எப்படி மாறிடுச்சு தெரியுமா? ரிங்டோன் வச்சிருப்பாரு, அஸ்ஸலாமு அலைக்கும், எதிர்முனையில் போன் அடிக்கும், அஸ்ஸலாம் அலைக், அலைக் யாருக்கு? கட் பண்ணிடுறாரு. ஹலோ நீங்க நல்லா இருக்கலாம், அங்க சலாம் கிடையாது. பாத்ரூம்ல உட்கார்ந்துட்டு இருப்பாரு, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மின, அது ஓதிக்கிட்டு இருக்கும். நவுது பில்லா. எது நன்றி செலுத்துகின்றது? நாம் நன்றி செலுத்தினோமா? ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, அல்லாஹ்வுடைய அருள் கொடைகளை கேவலப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம் சகோதரிகளே. நன்றி நல்கல் மாறிக்கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ரிங்டோனில் வைப்பதல்ல நன்றி, வீட்டு சுவத்தில் எழுதுவதல்ல நன்றி, அமல்களில் வர வேண்டும் நன்றி சகோதரிகளே, அமல்களில் வர வேண்டும். ஆமா, அமல் செஞ்சு என்ன செய்ய போறோம்? என்ன தந்துட்டான் அல்லாஹ்? நன்றி செலுத்துறதுக்கு என்ன இருக்கிறது? கேட்கின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் என்ன அருளை தந்துட்டான், அல்லாஹ் என்ன அருளை தந்துட்டான் என்று கேட்கின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் திருமறை திருக்குர்ஆன் பதில் சொல்லிக் கொண்டே இருக்கின்றது. மூணாவது அத்தியாயம் நூத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது வசனம், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, எங்கள் ரப்பே மா ஹலக்த, நீ படைத்ததை எல்லாம் பாத்திலா, வீணுக்காக அல்ல.
சுப்ஹானக்க, நீ தூய்மையானவன், ஃபக்கினா அதாபன்னார், நரக நெருப்பு விட்டு என்ன பாதுகாப்பு. என்னங்க இந்த வசனத்துல என்னங்க இருக்கு? அல்லாஹ் சொல்கின்றான், இந்த உலகத்தில் படைத்த அனைத்து வஸ்துகளும் வீணுக்காக அல்ல, வீணுக்காக அல்ல, ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி படைச்சிருக்கான். சாணி, சவதி, கூழ், குப்பை எல்லாமே அல்லாஹ்வுடைய அருளுங்க. என்ன செய்ய, ஒரு பேங்க் பேலன்ஸ் பதினஞ்சு லட்ச ரூபாய் ஏறி இருந்துச்சுன்னா அல்லாஹ்வுடைய அருள் சொல்லலாம். அல்லது ஒரு பல்சர் பைக்கு கிடைச்சிச்சுன்னா அல்லாஹ்வுடைய அருள் சொல்லலாம். சாணி, சவதி, கூழ், குப்பை இதெல்லாம் எப்படி ஜி அல்லாஹ்வுடைய அருள்? சகோதரர்களே, கழித்து போடியிருந்த அந்த கழிவு இருக்கிறது அல்லவா, காய்கறி கழிவு, அதை கொண்டு மின்சாரம் தயாரிக்கிறான். ஆடுகள் கழிக்கக்கூடிய, மாடுகள் கழிக்கக்கூடிய அந்த கழிவுகள் ஒரு ரோடு சாணம் ஐயாயிரம் ரூபாய் உரமாக போகிறது. கேஸ் வெளியேற்றுது. இந்தன இருந்தா நானூத்தி ஒன்பது, ஆக்சிஜன் இருந்தா ஆயிரத்தி ஐநூறு, சைக்கிள் டீப்ல காத்தடிக்கணும்னா மூன்று ரூபா. இப்படி சாணி, சவதி, கூழ், குப்பை எல்லாமே அல்லாஹ்வுடைய அருள் தான். அருளை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். யா அல்லாஹ், நீ எதுக்கு படைத்திருந்து என் சிற்றறிவுக்கு எட்டாது, அதனால் உனக்கு நன்றி மாறு செய்தவனாக நான் வாழ்ந்து ஃபக்கினா அதாபன்னார், நரகத்துக்கு செல்வதை விட்டு என்னை பாதுகாத்தருள் என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய சொல்கின்றானே. என்ன அருள் தந்துட்டான், என்ன அருள் தந்துட்டான், நாங்க என்ன நன்றி செலுத்தோம் என்று ஒவ்வொரு நபர்களும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, என்ன பெருசா தந்துட்டான் அல்லாஹ். தன்னுடைய திருமறையில் ஆயிரம் அருள்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றான். அதிலே முக்கியமான ஒரு சில விடயங்களை நாம் பார்க்க வேண்டும். அலம் நஜல் ஐனைனி வல் லிசான சபத்தை, அல்லாஹ் சொல்கின்றான், இரண்டு கண்களை நான் தந்தேனே. என்ன ஜி கண்கள் பெரிய அருளா? என்ன கொலைகாரன், கொள்ளக்காரன், விபச்சாரம் பண்றவன், இன்டர்நெட்ல சாட்டிங் பண்றவன், அந்நிய பெண்ண ஆபாசமா பாக்குறான், எல்லாருக்கும் அந்த கண்ணு தானே ஜி, என்ன பெருசா கண்ணு? அல்லாஹ் ஒரு விஷயத்தை தன்னுடைய திருமறையிலே கூறுகிறான் என்று சொன்னால் ஆயிரம் விஷயங்கள் அடங்கி இருக்கும், நம் சிற்றறிவுக்கு எட்டாது. என்ன கண்ணு? கோழிக்கா சைஸ் இருக்கக்கூடிய இந்த கண்ணுக்கு தாங்க வாசன் ஐக்கே சொல்றான், நாங்க இருக்கோம், அரவிந்த் நாங்க இருக்கோம், அப்பல்லோ நாங்க இருக்கோம். எத்தனை நோய்கள் இந்த கண்ணுல, தூரப்பார்வை, கிட்டப்பார்வை, மாலக்கண், மாலக்கண் நோய், புரோழுந்த கண்ணு, பூ விழுந்த கண்ணு, ஒன்றை கண்ணு. அல்லாஹ் அக்பர், நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். கோழிக்காய் சைஸ் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தான் எத்தனை மருத்துவ படுக்கைகள், எத்தனை மருந்துகள், எத்தனை லட்சம் செலவுகள் இந்த கண்ணுடைய பார்வைக்கு. முடியுமா சகோதரர்களே? அல்லாஹ் இந்த பார்வையை மட்டும் பிடுங்கிவிட்டான் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய அருளாக தந்திருக்கக்கூடிய இந்த கண் பார்வையை மட்டும் அல்லாஹ் பிடுங்கிவிட்டான் என்று சொன்னால், பத்து நிமிஷம் அந்த மாடிப்படியை விட்டு கீழே இறங்கிட்டு மேல வர முடியுமா?
பெத்த பிள்ளை அழகா தட்டி தவறுதானே என்று அரும்பெருமையா சொல்றானே தன்னுடைய மகனை பார்த்து, அந்த பார்வை இருந்தால் தானே கட்டிய மனைவி கருப்பா சிவப்பா என்று பார்ப்பதற்கு இந்த கண்ணுடைய பார்வை வேண்டுமே சகோதரர்களே. தொழில் தொழில் பணம் காசு என்று போகின்றமே, பார்வை அறிய வேண்டுமே. என்னுடைய கடை பாரிஸ்ல இருக்கு, என்னுடைய கடை அங்கப்ப நாயக்கர் தெருவில் இருக்கு, கண் பார்வை இருந்தால் தானே போக முடியும். கண்ணுடைய பார்வையை மட்டும் பிடுங்கி விட்டால் என்று சொன்னால் என்ன செய்ய முடியும் உங்களால்? லிசான சபத்தை சொல்கின்றான், நாவை முதலை தந்தேனே நன்றி செலுத்தப்பா, வஷ்குரு எனக்கு நன்றி செலுத்து, வஷ்குரு நேமத்தல்லாஹ் அலைக், அல்லாஹ் நான் உனக்கு தந்த நேமத்துக்கு நன்றி செலுத்து. என்னங்க புறம் பேசுறோம், கோல் சொல்றவன், அடுத்தவன் போர் டுவெண்ட்டி போர்ஜரி பண்ணக்கூடியவனுக்கு அந்த நாவத்தான் அங்க கொடுத்திருக்கான். என்ன பொய் சாட்சி சொல்றவனுக்கு அந்த நாவத்தான் அங்க கொடுத்திருக்கான். என்னங்க பெரிய நாவு? இல்லை சகோதரர்களே, சிந்திக்கக்கூடிய அத்தாட்சி ஆயிரம் இருக்கின்றது. உங்கள்கிட்ட தமிழ்ல பயன் பண்றேன், அரபு நாடு போனா அரபுல பயன் பண்றேன், அமெரிக்கா போனா ஆங்கிலத்துல பண்றேன், வட மாநிலத்துக்கு போனா அஸ்ஸாம் உருதுல பண்றேன், ரெக்கார்டிங்கா பண்ணி வச்சிருக்கிறேன். நடந்தே நாட்கள் சொல்றான். அப்படி சொல்லல விட்டுட்டா சொன்னா முடியுமா? என்னுடைய வீடு, என்னுடைய காரு, என்னுடைய பங்களா, என்னுடைய தொழில் போறவன் போகக்கூடிய தொழிலை பாக்குறவன், சார் இந்த லேப்டாப் வாங்கினா இத்தனை ரேம், இத்தனை ஜிபி, இத்தனை அட்வான்டேஜ் இருக்கு சார், இந்த டிவியை வாங்கினா இவ்வளவு அட்வான்டேஜ் இருக்கு சார், இந்த செருப்பு வாங்கினா இவ்வளவு கேரண்டி இருக்கு. எதை வச்சு சொல்கின்றோம்? நாவை கொண்டுதானே. நான் உன்னுடைய பேசக்கூடிய தன்மையை மட்டும் அல்ல நீக்கிட்டான் சொன்னா வியாபாரம் பார்க்க முடியுமா? கல்லா களை கட்டுமா? முடியாதே சகோதரர்களே. இந்த நாவின் தான் எத்தனை அற்புதங்கள். விருந்து வீட்டுக்கு போனா என்னங்க பிரியாணில கொஞ்சம் உப்பு தூக்கலா தெரியுதுல, பாயசத்தை கொஞ்சம் இனிப்பு அதிகமா தெரியுதா, ஒரு வெத்தலை பாக்கு போடும் சுண்ணாம்பு காரமா வச்சுட்டீங்களோ, உணரக்கூடிய தன்மை நாவல இருக்கு சகோதரர்களே. இந்த உணரக்கூடிய தன்மையை மட்டும் அல்லாஹ் நீக்கிட்டான்னு சொன்னா உப்பு, உவர்ப்பு, காரம், புளிப்பு எல்லாத்தையும் உணரக்கூடிய தன்மையை மட்டும் அல்லாஹ் இந்த நாவிலிருந்து நீக்கிட்டான்னு சொன்னா பினாயிலுக்கும் பசும்பாலுக்கும் வித்தியாசம் தெரியாது. குடிச்சிட்டு எங்க போகணும்? ராயப்பேட்டைக்கு தான் தூக்கிட்டு போகணும். அல்லாஹ் அக்பர். என்னுடைய மழலை செல்வம் என்னை டாடி மம்மி சொல்லிட்டான் என்று கொஞ்சி குழாவரானே அழகு மழலை குழந்தையுடைய பேச்சை கேட்டு அந்த குழந்தைங்களுடைய பேச்சு தன்மை நீக்கிட்டான்னு சொன்னா பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லுவான், பாரு ஊம பிள்ளையை பெத்து வச்சிருக்கான் அப்படின்னு. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். என்ன தந்துட்டான் என்ன தந்துட்டான் நான் கேட்கிறியா? ஜூஸ் கொடுத்தவனுக்கு நன்றி, பொதுக்கூட்டம் போட்டவனுக்கு நன்றி, மேடை அமைச்சு தந்தவனுக்கு நன்றி. இதெல்லாம் விட அற்புதமான உடல் ஆரோக்கியத்தையும் ஆசியத்தையும் தந்த அல்லாவுக்கு நன்றி கிடையாது சகோதரர்களே, அல்லாவுக்கு நன்றி கிடையாது. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கி எழும்போது ஒரு துஆவை கூறிவிட்டு எழுவார்கள். அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஆஃபானி ஃபீ பதனி வரத்த அலையரும் வதினலி இருக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆஃபானி, எனக்கு ஆபியத்தை தந்தவனே, ராகத்தை எந்திரிக்க செய்தவனே, வரத்த அலையரும் என்னுடைய ரூகை எனக்கு திருப்பி தந்து உனக்கு நன்றி செலுத்த எனக்கு அருள் செய்தவனே, உனக்கே எல்லா புகழும் சொன்னாங்களா? அந்த துவானுடைய அர்த்தம் என்னங்க? பாக்குறோம், நம்ம காதர் பச்சாவா நைட்டு நல்லா தானே தூங்கிட்டு படுத்தாரு, காலையில ஒருத்த பக்கம் லுக்கு அடிச்சிருச்சுங்க. சொல்றமா இல்லையா? என்னங்க ஆச்சு? நம்ம நம்ம ரசாக்குக்கு நைட்டு நல்லா தானே படுத்தாரு, தூக்கம் வரலாம் தூக்கம் வரலாம்னு தூக்க மாத்திரை போட்டாரு, கண்ணு மூடல, கோமா ஸ்டேஜ்ல போயிட்டாரு. சொல்றமா இல்லையா? அல்லாஹ்வுடைய நேமத்து இல்லையா? அல்லாஹ்வுடைய அருள் இல்லையா? அழகான தூக்கம் தூங்கி எந்திரிச்சிருமே. அதைத்தான் அல்லாஹ் சொல்கின்றான், வஷ்குரு நியமத்தல்லாஹ் அலைக். அது மட்டுமா சகோதரர்களே, இன்றைக்கு காசு பணம் சம்பாத்திய சம்பாத்திய துட்டு, அந்த லேண்ட முடிச்சிடணும், இந்த பங்களா முடிச்சிடணும், அந்த வாங்கிடணும், இதை வாங்கிடணும், போடுறவன் எப்படி ஒரு ரூபாய் சாப்பாடு சாப்பிடணும், சம்பாத்தியம் பண்ணாதான் காசு. அல்லாஹ் எங்க நன்றி செலுத்த முடியும் கேட்கிறவன் அல்லாஹ் அதையும் கேட்கின்றான். பசியோடு இருக்கும்போது தளவாழ இலையில ஒரு பத்தாயிரம் ரூபாய் கெட்டத்திக்கு வச்சா நம்மளால சாப்பிட முடியுமா? அல்லாஹ் கேட்கின்றான், பல் என்புரு இன்சான் இலா தாமிஹி. மனிதா, எதை தந்துட்ட எதை தந்துட்டேன்னு கேட்கிறிய, நீ உண்ணக்கூடிய உணவை சிந்திச்சுப்பார். சும்மா சகக்கன்னல்லாஹ் ஃபக்கா ஃபஅம்பத்னா ஃபீஹா ஹப்பா. அல்லாஹ் கேட்கின்றான், பூமியை பிறப்பித்து வரக்கூடிய அந்த விதை நெல்லை நீ சிந்தித்து பார்த்தியா? கேட்கிறான் அல்லாஹ். சிந்திக்க மறந்துட்டான். என்ன பாய் அப்படி நெல்ல விதைச்சா அரிசியா வரப்போகுது, கடையில கொடுத்தா நாற்பது ரூபாய்க்கு பொன்னி அரிசி, அறுபது ரூபாய்க்கு கொடுத்தா பிரியாணி அரிசி, என்ன பாய் பெரிய அரிசி? சிந்திக்கக்கூடிய ஆயிரம் விஷயங்கள் அதில் அடக்கி வைத்திருக்கின்றான் சகோதரர்களே. பார்க்கிறோம், அல்லாஹ் கேட்கிறான், மன்னனுடைய தன்மை என்னப்பா? அல்லாஹ் கேட்கிறான், மன்னனுடைய தன்மை என்ன? நாட்டுக்கே பிரதம மந்திரியாக இருந்தாலும் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு மண்ணில பூத்து வச்சுட்டு மூணு மாசம் கழிச்சு பார்த்து சொன்னா மக்கி மண்ணா போயிருவான். மிகப்பெரிய கட்டடங்களை தகர்த்தெறியக்கூடிய புல்டோசரை நீங்க பூத்து வச்சுட்டு வாங்க, மக்கி போயிரும். நுனி பல்லில் கடித்து துப்பக்கூடிய ஒரு விதை நெல்லை மண்ணில் புதைத்து வருகின்றீர்கள். அப்படியே பலகீனமான நெல்லு. அல்லாஹ் அக்பர். சும்மா சக்கக்கன்னல்ல சக்கா வல்லருளி ராத்தி சதி, பூமியை பிறப்பித்து வரக்கூடிய அந்த விதை நெல்லை நீ சிந்தித்து பார்த்தியா? கேட்கிறான் அல்லாஹ்.
இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து வர வாழ்த்தும் நெஞ்சங்கள்.
بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون.
சிந்திக்க மறந்துட்டான். என்ன பாய் அப்படி நெ- நெல்ல விதைச்சா அரிசியா வரப்போகுது, கடையில கொடுத்தா நாற்பது ரூபாய்க்கு பொன்னி அரிசி, அறுபது ரூபாய்க்கு கொடுத்தா பிரியாணி அரிசி, என்ன பாய் பெரிய அரிசி? சிந்திக்கக்கூடிய ஆயிரம் விஷயங்கள் அதில் அடக்கி வைத்திருக்கின்றான் சகோதரர்களே. பார்க்கிறோம், அல்லாஹ் கேட்கிறான், மன்னனுடைய தன்மை என்னப்பா? அல்லாஹ் கேட்கிறான், மன்னனுடைய தன்மை என்ன? நாட்டுக்கே பிரதம மந்திரியாக இருந்தாலும் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு மண்ணில பூத்து வச்சுட்டு மூணு மாசம் கழிச்சு பார்த்து சொன்னா மக்கி மண்ணா போயிருவான். மிகப்பெரிய கட்டடங்களை தகர்த்தெறியக்கூடிய புல்டோசர் பூத்து வச்சுட்டு வாங்க, மக்கி போயிரும். நுனி பல்லில் கடித்து துப்பக்கூடிய ஒரு விதை நெல்லை மண்ணில் புதைத்து வருகின்றீர்கள். அப்படியே பலகீனமான நெல்லு. அல்லாஹ் அக்பர். சும்மா சக்கக்க நல்ல சக்கா வல்லருளி ராத்தி சதி, பூமியை பிளப்பித்து பிளந்து வரும் விதை நெல்லின் வித்தின் மீது சத்தியமாக அல்லாஹ் சொல்கின்றானே, அந்த.